காவ்யா, என்ன ஒரே ஹாப்பியா இருக்க போல தெரியுது. ம், என்ஜாய் என்ஜாய் என்று ஊக்கப்படுத்தினாள் தோழி ஜான்சி. கண்டிப்பா மெடிக்கல் காலேஜில் படிக்க போறா, சந்தோஷப்படாம என்று இன்னொரு தோழி மீராவும் ஊக்கப்படுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். Thank you all, வாங்க எல்லாம் காஃபி சாப்பிட்டுட்டே பேசலாம் என்று காவியா இருவரையும் வீட்டிற்குள் அழைத்து சென்றார். வாமா ஜானு, மீரா, அம்மா எப்படிடா இருக்காங்க மீரா என்று காவியாவின் தாய் சந்தியா கேட்டாள். ம், அப்படியே தான் இருக்காங்க ஆன்ட்டி. சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்றதே இல்லைங்க ஆன்ட்டி, வெறும் ஆப்பிள் ஜூஸ் மட்டும்தான் கொடுக்குறோம் என்று மீரா தாழ்ந்த குரலில் கூறினாள். சந்தியாவை வீட்டுக்குள் இழுத்துச் சென்ற காவியா, ஏமா அவளை சந்தோஷப்படுத்தாதா நாங்க அவளை வெளியில கூட்டிக்கிட்டு வர்றோம், நீ என்னன்னா இங்கேயும் அவ அம்மா பத்தி கேட்டு ஃபீல் பண்ண வைக்கிற என்று அதட்டினாள் காவியா. எப்படி இருந்தாலும் அவளுக்கு தெரிய போகுது தானே காவியா என்று சந்தியா கேட்க, உனக்கு அறிவுங்கிறதே கிடையாதுமா, தெரிகிறப்ப தெரியட்டும், அவ இப்போ என் ஃப்ரெண்டா வந்திருக்கா, அவளை ஏதாச்சும் கேட்டு மூட் அவுட் பண்ணாத, தெரிஞ்சது அவ்வளோதான் என்று மிரட்டி விட்டு காஃபி எடுத்து சென்றாள் காவியா. ஆமாடி காவியா, அப்பா எங்க போயிருக்காங்க, வந்ததிலிருந்து கேட்கலாம்னு இருந்தேன் என்று ஜான்சி கேட்டாள். அப்பா எங்கேயோ வெளியில கிளம்பி போயிருக்காங்க. சரி டிவி போடுறேன் பாருங்க என்று கூறிவிட்டு உலர்ந்த துணிகளை எடுக்க மொட்டை மாடிக்கு சென்றாள் காவியா என்றுதான் சொல்ல வேண்டும். காற்று பலமாக வீசியது. சில துணிகள் அடுத்த வீட்டு பால்கனியில் விழுந்து கிடந்தன. அதனையும் எப்படியாவது எடுத்தாக வேண்டும். அவர்கள் காவியாவின் தாயாருடன் கருத்து வேறுபாட்டில் உள்ளார்கள். ஆனால் காவியா யாருடனும் தேவையில்லாமல் சண்டையிட்டுக் கொள்வது கிடையாது. காவியாவை பொறுத்தவரை தன்னோடு கருத்து வேறுபாடு கொண்டவர்களை கூட நட்புறவோடு நடத்துவதே வழக்கம் என்பதால் அவளது தெருவில் உள்ளவர்கள் பலரும் காவியா என்றால் செல்லம்தான். கடைக்கு சென்ற காவியா ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து தோழிகளிடம் கொடுத்துவிட்டு தன் தாயை சந்தித்தாள். ஏமா, நேற்று சாயங்காலம் நீதானே துணி காய வச்ச, கிளிப்பு போட்டு காய போடாம மாட்டியா? உனக்கு ஆயிரம் முறை சொல்லியாச்சு, அனிதா ஆண்டி கூட தேவையில்லாம சண்டை போட்டுக்குவ, அப்புறம் நான் போய் அவங்கள சமாதானப்படுத்த வேண்டியிருக்கும் என்று சத்தமிட்டாள் காவியா என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாண்டி, நான் தான் அப்பாவுக்கும் மகளுக்கும் பிரச்சனையாயிருக்க, இப்போ அனிதாவை பேச்சுக்கு எதுக்கு இழுக்கிற என்று சந்தியா கேட்டாள். நீ செய்யற தப்புக்கு அப்பாவும் சேர்த்து தான் பேச்சு வாங்குறாரு, அதுக்கு தான் உன்னை சத்தம் போடுறேன் என்று காவியா கூறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமா, எல்லாமே நான் தான் செய்கிறேன், அனிதா மட்டும் உங்களுக்கு தப்பே செய்யாத பச்சை குழந்தை பாரு என்று ஆணவத்தோடு பதிலளித்தாள் சந்தியா.
எதுக்கு காவியா எப்பவும் அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க என்று மீரா அமைதிப்படுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு முறை தான் மீரா அட்வைஸ் பண்ணுவாங்க, அடுத்த முறை நாம தான் சேஞ்ச் ஆகிக்கணும் என்று காவியா கூறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். சும்மா இரு காவியா, அம்மா அன்எஜுகேட்டட், அவங்க அப்படி இப்படி தான் இருப்பாங்க. அதுக்காக நீ அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா உன்னை எல்லோரும் திமிரு பிடிச்சவ அப்படி இப்படின்னு தப்பா சொல்லுவாங்கடா என்று ஜான்சி அறிவுறுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ, அட்வைஸ்ன்னு சொன்னது அனிதா ஆண்டி சொன்னதை. அவங்க ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கிறவங்க, ரொம்ப ஆச்சாரம் பார்க்குறாங்க. வீட்டுக்கு பொதுவான சுவர் இருந்தாலும் அதில் நாம் போய் வறுவலுக்கான மீன் காய வைக்கிறது எல்லாம் அவங்க சொல்லுவாங்களா மாட்டேங்களா ஜானு? அப்புறம் அவங்க சத்தம் போடுறாங்களேன்னு சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க எவ்வளவோ சொல்லிட்டாங்க, நாம தானே மாறிக்கணும். ட்ரெஸ் காய போட கிளிப் யூஸ் பண்ணுறதுக்காக அப்பா ஒரு பாக்கெட்டு வாங்கி தந்திருக்காங்க. அப்புறம் யூஸ் பண்ணலைன்னா கேட்க மாட்டேனா? இப்போ நான் போய் அவங்க கிட்ட சாரி கேட்டு எடுத்து வரணும் என்று அமைதியாக கூறினாள் காவியா. சரி காவியா, அதுக்காக அம்மாவை ஏன் கோவிச்சுக்கிற என்று மீரா கேட்டாள். அப்பாவுக்கும் அனிதா ஆண்டி ஹஸ்பண்ட் சுதாகர் அங்கிளுக்கும் ஏற்கனவே வியாபார போட்டி இருக்குது. அப்பா ஏதாவது சொல்லி அவர் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. நாம இப்படி அவங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டா அவங்க ஒன்றுக்கு நூறா சொல்ல மாட்டாங்களாடா. அனிதா ஆண்டி கூட சண்டை போட்டாலும் நான் போய் அவங்க கிட்ட பேசினதும் மறந்துட்டு நல்லா பேசிடுவாங்க. ஆனால் சுதாகர் அங்கிள்னு பொறாமையில ஊர்னவருடா, அவரே ஆண்டியை டென்ஷன் பண்ணி பேச வைப்பாங்கடா. ஓகே ஓகே, பேசிக்கிட்டே இருந்தா நீங்கள் ஸ்நாக்ஸ் அப்படியே வச்சிடுவீங்க, டைம் வேஸ்ட், நான் போய் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வரேன் என்று காவியா கூறினாள். காவியா பக்கத்து வீட்டின் மின்னழைப்பு மணியின் சுவிட்சை அழுத்தினாள். உள்ளே இருந்த அனிதா ஜன்னலை திறந்து யார் என்று எட்டி பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஓ காவியா, கதவு திறந்ததாமா இருக்கு, உள்ள சும்மா வாமா என்று அழைத்தாள் அனிதா என்று தான் சொல்ல வேண்டும். பரவாயில்லைங்க ஆண்டி, உங்ககிட்ட ஒரு சாரி கேட்க தான் வந்தேன் ஆண்டி என்று காவியா தொடங்கினாள். எதுனாலும் உள்ளேயே வந்து சொல்லுமா, உன்னை எனக்கு தெரியும், நீ டீசெண்டான பொண்ணு, மெடிக்கல் காலேஜெல்லாம் செலக்ட் ஆகிட்ட, ரொம்ப சந்தோஷம், முதல்ல உள்ளார வா என்று அவளது கைகளை பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள் அனிதா என்று தான் சொல்ல வேண்டும். ஆண்டி, அம்மா எப்பவும் போல தப்பு செஞ்சிட்டாங்க ஆண்டி, அதான் சாரி கேட்டுட்டு என்று சொன்னாள். அதான் தெரியுமேடா, அங்கிள் இப்போ வெளியில தான் போயிருக்காங்க, உடனே சொல்ல வந்தது சொல்லிட்டு போமா என்று அனிதா கூறினாள். ஆண்டி, என்னோட ரெண்டு சுடி உங்க பால்கனியில விழுந்துடுச்சு, அம்மா கிளிப் போடாம விட்டுட்டாங்க போல ஆண்டி, அதான் உங்ககிட்ட சாரி கேட்டுட்டு எடுத்துட்டு போக வந்தேன் என்றாள் காவியா.
என்ன காவியா, சுடிதார் தானே வெளுத்தடிச்சு, அப்புறம் புடவை கேட்கிற என்று அனிதா கேட்டாள். காவியா திடுக்கிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஐ மீன் சாரி கேட்கிற என்று புன்னகைத்தாள் அனிதா. காவியா அமைதியாக இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். போய் எடுத்துக்க காவியா, சாரி எல்லாம் கேட்க வேணாம், காத்துக்கு விழுந்துடுச்சு அவ்வளவுதானே என்று கூறிவிட்டு பால்கனிக்கு செல்வதற்காக கதவை திறந்து விட்டாள் அனிதா என்று தான் சொல்ல வேண்டும். மேலே சென்ற காவியாவுக்கு தொலைவில் இருந்து பெரும் புகைப்படலம் தெரிந்தது. ஏதோ தீ விபத்து ஏற்பட்டது போல தெரிந்தது. தனது ஆடைகளை எடுத்துக்கொண்டு சாதாரணமாகவே கீழே இறங்கி வந்தாள் காவியா. அனிதாவுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தாள். ஆனால் தெருவெங்கும் ஒரே பரபரப்பு தெரிந்தது. பெரியவர்கள் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஒன்றும் புரியாமல் வீட்டுக்கு சென்றாள் காவியா. அங்கே யாரும் இல்லை. தன் தாயையும் தோழிகளையும் தேடி மொட்டை மாடிக்கு சென்றாள் காவியா. அங்கும் காணவில்லை. தெருவில் பலர் வெகு வேகமாக மந்தை நோக்கி ஓடிச் செல்வதை மட்டும் அவளால் காண முடிந்தது. கீழே வந்தபோது தன் கைபேசி அழைப்பொலி கேட்டது. உடனே சென்று பார்த்தபோது அதில் ஐந்து தவறிய அழைப்புகள் தெரிந்தன. உடனே அந்த எண்ணை அழைக்க முயன்றாள். அதற்குள் அதே எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஹலோ, நான் கடையில இருந்து சங்கர பேசுறேங்கம்மா. அண்ணன் வந்த பஸ்ஸு கேஸ் சிலிண்டர் ஏந்தி வந்த வண்டியில மோதி தீப்பிடிச்சிடுச்சாமா என்று கூற, என்னங்க என் அங்கிள் சொல்றீங்க, அப்பா கடைக்கு வந்தாங்களா என்று காவியா கேட்டாள். ஆமாம்மா, நீ காவியா பேசுறியா? நான் அம்மா பேசுறதா நினச்சிட்டேம்மா. உனக்கு பணம் கட்ட பேங்க்ல இருந்து பணம் எடுக்க போயிருந்தாருமா. போயிட்டு கடைக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போகிறதா சொல்லிட்டு போனாருமா என்று சங்கல் சங்கர் கூற, உடனே கைபேசியை அங்கேயே வைத்துவிட்டு பேருந்து வந்து நிற்கும் மந்தையை நோக்கி ஓடிச் சென்றாள். அங்கே பலர் காவியாவை அமைதிப்படுத்தினார்கள். தன் தாயார் எரிந்து போன பேருந்தை காண சென்றிருப்பதை தெரிந்து கொண்டு தானும் அங்கே செல்ல முயன்றாள். ஆனால் காவியாவை அவளது தோழிகள் தடுத்தார்கள். அவர்கள் கூட்டத்தின் ஒரு ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். காவியா சற்று பதட்டத்துடன் மீண்டும் வீட்டுக்கு சென்றாள். தனது கைபேசியை எடுத்து தனது தந்தையின் எண்ணை அழைத்தாள். அதிலிருந்து அழைப்பு போகவில்லை. தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பதாகவே ஒலித்தது. அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அப்படியே அதை எடுத்து கொண்டு வந்தாள். தன் தாயிடம் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பதால் மீண்டும் சம்பவ இடத்திற்கு செல்ல முயன்றாள். அப்போது அவளது தந்தையின் அழைப்பு எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஹலோ, நாங்கள் ஜி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுகிறோம். நீங்கள் மிஸ்டர் கந்தனோட டாக்டருங்க மேடம் என்று குரல் கேட்டது. எஸ் சார், எங்கள் அப்பாவுக்கு என்னங்க சார் அவர் என்று பதட்டத்தோடு அலறினாள் காவியா என்று தான் சொல்ல வேண்டும். பொறுங்க மேடம், உங்கள் அப்பா எந்த தப்பும் செய்யலைங்க மேடம் என்று பேச, தெரியும் சார், ஆனால் அவர் உயிருக்கு எதுவும் இல்லையே சார் என்று கண்ணீர் சிந்த கேட்டாள் காவியா என்று தான் சொல்ல வேண்டும். நோ மேடம், எதுவும் இல்லைங்க மேடம், வெறும் மயக்க மருந்துதான் மேடம், அவர் நார்மலாக தான் இருக்கார் மேடம் என்று கூறினார். காவியாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தலைமுடியை கோதியவாறு மேலும் கீழும் பார்த்தாள். அவளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மேடம், உங்க அப்பா எந்த தப்பு செய்யலைங்க மேடம், ரிப்ளை பண்ணுங்க மேடம். அவரை மயக்க மருந்து காட்டி அவரோட பணத்தை அபகரிச்சிட்டாங்க மேடம், அதான் நாங்கள் கால் பண்ணி இருக்கோம், வேற ஒன்றும் இல்லைங்க மேடம், பயப்படாதீங்க என்று அதிகாரி கூறினார் என்று தான் சொல்ல வேண்டும். பெருமூச்சு விட்டாள் காவியா. சார், அப்பாவை என்னோட பேச சொல்லுங்க சார் என்று காவியா கேட்டாள் அவரிடம் மீண்டும். சாரி மேடம், உங்கள் அப்பா வீட்டுக்கு பணம் இல்லாமல் போனால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு சொல்லி சாகிறதுக்கு ட்ரை பண்ணாரு மேடம். இப்போ அவரை நாங்கள் கூல் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி கூப்பிட்டோம் மேடம் என்று அதிகாரி கூறினார். ஓகே சார், நீங்கள் அவரை அங்கேயே பார்த்துக்கோங்க, தேர்ட்டி மினிட்ஸில் நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன் சார், நான் சொன்னால் கண்டிப்பாக அப்பா கேட்பாங்க சார் என்று கூறிவிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பினாள் என்று தான் சொல்ல வேண்டும். தோழிகள் அவளை தடுத்தார்கள். காவியா நடந்தவற்றை கூறினாள். தாங்களும் அவளோடு வருவதாக கூறி உடன் சென்றார்கள். எரிந்து போன பேருந்துக்குள் அரைகுறையாக எரிந்து கிடந்த காவியாவின் தந்தையின் பையை கண்டு அவளது தாய் கதறி அழுது கொண்டிருந்தார். ஆனால் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் வந்த காவியாவை பார்த்த சந்தியாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் பையை பார்த்து மீண்டும் அழுதாள் சந்தியா. அப்போது காவியாவுக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. அந்த பையை வைத்திருந்தவர் திருடனாக இருப்பார் என்றும் அவரே தன் தந்தையிடம் பணப்பையை அபகரித்திருக்கலாம் என்றும் புரிந்தது. எதுவும் கூறாமல் தன் தாயை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தோழிகளோடு சென்று தந்தையை வீட்டுக்கு அழைத்து வந்தாள் காவியா என்று தான் சொல்ல வேண்டும். மாமா என்று ஓடோடி வந்தாள் சந்தியா. தன் கணவன் உயிரோடு இருப்பது தெரிந்ததும் தன் உயிர் மீண்டும் கிடைத்தது போல உணர்ந்தாள். ஆனால் கந்தனுக்கு எந்த உடன்பாடும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா, ஏன்பா இப்படி செஞ்சீங்க? பணம் போனா என்னப்பா என்று காவியா அமைதிப்படுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி காவியா, நீ மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்குறதுக்காக பத்து வருஷமா நான் சேர்த்து வச்ச காசுமா, உன்னை டாக்டரா பார்க்க நினைச்சேனம்மா என்று கண்ணீர் விட்டு கூறினார் கந்தன் என்று தான் சொல்ல வேண்டும். வெளியில நடக்கிறத பாருங்கப்பா, நிறைய பேர் பஸ் ஆக்சிடென்ட்ல உயிரையே இழந்துட்டாங்க. ஆனா நீங்க தப்பிச்சிட்டீங்க. இருந்தும் அப்படி தப்பு செய்ய ஏன்பா நினைச்சீங்க? பணத்தால நான் டாக்டரா மட்டும்தான் இருந்திருப்பாப்பா, அதுவும் இந்த பஸ்ஸில் வேணாம்ப்பா.
என்னை பொறுத்தவரை நீங்கள் உயிர் தப்பிச்சதே பெரிய கிஃப்ட்டுப்பா நினைக்கிறேன்ப்பா. என்னை பொறுத்தவரை நான் டாக்டரா இல்லைனாலும் பரவாயில்லப்பா, உங்களுக்கு நல்ல டாக்டரா இருக்கேன், அதுவே போதும்பா என்று கூறினாள் காவ்யா. அங்கிள் வேணாம் அங்கிள், என் அம்மாவுக்கு ஸ்டொமக் கேன்சர் இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரியும் அங்கிள். இருந்தாலும் நான் தைரியமாக இருக்கேனே அங்கிள். நீங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அங்கிள், பணம் போனால் எஜுகேஷனில் லோன் போட்டு படிச்சுக்கலாம் அங்கிள். நீங்கள் நோ அங்கிள், இனிமேல் அப்படி செய்யாதீங்க அங்கிள் என்று மீரா அமைதிப்படுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். மீராவை அனைவரும் கவனித்தார்கள். அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. துடைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதோ பாருங்க கேலண்டர், அது தினமும் ஒரு தேதியை இழந்துட்டு இருக்கு. ஆனா அது கவலைப்படுறது இல்லையே. கடைசியில எல்லா தேதியும் இழந்துட்டு காட்சி பொருளா மாறிடுது. உயிரே இல்லாத அதுவே இலக்க நினைச்ச கவலைப்படலை. நாம மட்டும் ஏன் கவலைப்படணும்? காலத்தை வெல்ல முடியாததா? ஆனா வருஷம் ஆனா புது காலண்டர் வாங்குற மாதிரி நாம தான் நமக்கு ஏத்த மாதிரி புது திட்டங்களா போட்டு மாத்திக்கணும். போனதை நினைச்சு கவலைப்படக்கூடாது என்று மீரா கண்ணீரை துடைத்து கொண்டே கூறினாள் என்றார்.